ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கருப்பு மண் சட்டியை எப்படி பழக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த டப்பு ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிட்டு அந்த தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கருப்பு மண் சட்டியை ஊற விடுங்க. ஊற விட்டுட்டு மறுநாள் காலையில் மண் சட்டி ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டு அதில் ஸ்டவ்வில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து நான் காப்பித்தூள் இருந்தால் காப்பித்தூள் போடுங்க, இல்லைனா டீ தூள் இருந்தால் டீ தூள் போடுங்க. நான் காப்பித்தூள் போட்டிருக்கேன். ஸோ போட்டுட்டு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். தேங்காய் துருவல் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். கொதித்ததுக்கப்புறம் அதில் ஒரு 4 துண்டு வந்து லெமன் போடுங்க, கட் பண்ணி போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரட்டும். சிம்மில் வச்சு கொதிக்க விடணும், ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடாதீங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே லோ ஃப்ளேமில் வச்சு half an hour to 45 minutes வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த தண்ணியை வந்து வெளியே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து வடிகட்டின சாப்பாடு வடிகட்டின கஞ்சி தண்ணி வச்சு ஊற விடுங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ஊற விட்டதுக்கப்புறம் அந்த கஞ்சி தண்ணியையும் கீழே ஊற்றிட்டு நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. நம்ம நார்மலாக அந்த சாஃப்ட்டு ஸ்பாஞ்ச் வச்சுருப்போம்ல, அதை வச்சே மைல்டாக தேய்ச்சி கொடுத்து நல்லா வாஷ் பண்ணுங்கள். சோப்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அந்த சோப்போட ஸ்மெல் வந்து அந்த மண் சட்டியில் சின்ன சின்ன துவாரங்கள் இருக்கும், குட்டி குட்டியாக கண்ணுக்கு தெரியாது. அதில் வந்து அந்த சோப்பு வந்து டெபாசிட் ஆகிட்டு நம்ம குக் பண்ணும்போது அந்த சோப்பு ஸ்மெல் வரும். ஸோ அதனால் சோப்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணக்கூடாது. வெறும் அந்த ஸ்பாஞ்சை வச்சு மைல்டாக தேய்ச்சி கொடுத்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் அப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ண வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தட் வந்து கேரளா பீப்புள் வந்து இந்த மாதிரி தான் சட்டியை வந்து கருப்பு மண் சட்டியாக இருந்தாலும் சிவப்பு மண் சட்டியாக இருந்தாலும் இந்த மாதிரி முறையில் தான் பழக்கப்படுத்துவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். நானும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா லாங் லைஃப் வரும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.